கும்பம்,
ஓம் விக்னேஸ்வராய நமக. நம குலதேவதாமுனியப்ப சுவாமியே நமக. பேரன்புமிக்க த்ரீ சிக்ஸ்டி டிவி சேனல்களுக்கு ஜோதிடர் எம் முத்துசாமியின் இனிய வணக்கங்கள். குரு பகவான், சந்திர பகவான் இவர்களுடைய சேர்க்கையினால் அதிக லாபமும் யோகமும் அடைய காத்திருக்கக்கூடிய கும்பராசி அன்பர்களே, உங்களுக்கு இந்த வாரம் நிகழும் மங்களகரமான ஸ்ரீ குரோதி வருடம் ஆனி மாதம் பதினாறாம் தேதி முதல் இருபத்தி ரெண்டாம் தேதி வரை, அதாவது முப்பது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் ஆறு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வரையான இந்த வாரத்திற்கான பலாபலன்கள். முதல்ல வந்து கிரக அமைப்புகள். அதன்படி கும்பராசி என்பவர்களே, உங்கள் ராசியிலே சனி பகவானும், ரெண்டாம் இடத்திலே ராகு பகவானும், மூன்றாம் இடத்திலே ஆட்சி பெற்ற செவ்வாய் பகவானும், நான்காம் இடத்திலே குரு பகவானும், ஐந்தாம் இடத்திலே சூரிய பகவானும் சுக்கிர பகவானும், ஆறாம் இடத்தில் புத பகவானும், அட்டமஸ்தானத்திலே கேது பகவானும் அமர்ந்திருக்கிறார்கள். உங்கள் ராசிக்கு ஆறாம் இடத்து சந்திர சந்திர பகவான் உங்கள் ராசியிலிருந்து மூன்று நான்கு ஐந்து ஆகிய இடங்களில் இந்த வாரத்தில் பயணிக்கப் போகிறார். இதுதான் இந்த வாரத்துக்கான கிரக அமைப்புகள். அன்பர்களே, பொதுவாக வந்து சந்திராசிரமமோ வேதியோ இல்லாது இருந்தால் அந்த வாரம் நல்ல வாரமாக அமையும். அதன்படி இந்த வாரத்தில் உங்களுக்கு சந்திராசிரமமோ வேதியோ இல்லை, அதுவே வந்து உங்களுக்கு சுப நிகழ்ச்சிகளாக அமையும். பொதுவாக வந்து ஒவ்வொரு நாளும் நல்ல பலன்கள் கிடைக்குமா அப்படின்னு பார்க்குறப்ப, இந்த வாரத்தில் துவக்க நாளாகிய ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு முப்பது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு திதி தேய்பிறை நவமி திதி மதியம் ஒன்றரை மணி வரை. அன்றைய நட்சத்திரம் அசுவை நட்சத்திரம், சித்தயோகம் கூடிய நாள். அடுத்து திங்கட்கிழமை, அதாவது ஆங்கில மாத பிறப்பு ஜூலை மாதம் பிறக்கிறது ஒன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு திதி தேய்பிறை தசமி திதி பகல் பதினொன்றரை மணி வரை. அதன் பின்பு ஏகாதசி திதி வருகிறது. அன்று பரணி நட்சத்திரம் சித்தியோகம் கூடிய நாள். அடுத்தபடியாக செவ்வாய்க்கிழமை ரெண்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு திதி காலை ஒன்பது மணி வரை ஏகாதசி திதி, அதன் பின்பு துவாதசி திதி, கார்த்திகை நட்சத்திரம் அமிர்தயோகம் கூடிய நாள். அடுத்து புதன்கிழமை அன்னைக்கு மூணு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று திதி தேய்பிறை திரியோதசி திதி, ரோஹிணி நட்சத்திரம், சித்தயோகம் கூடிய நாள். அன்று சுப முகூர்த்த நாள், அன்று பிரதோஷமும் கூட. அடுத்து வியாழக்கிழமை நாலு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று திதி தேய்பிறை சதுர்த்தசி திதி, மிருகசீட நட்சத்திரம், மரணயோகம் கூடிய நாள். அன்று மாத சிவராத்திரி.
அடுத்து வெள்ளிக்கிழமை ஐந்து ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று திதி பூரண அமாவாசை திதி, திருவாதிரை நட்சத்திரம், சித்தயோகம் கூடிய நாள். அடுத்து இந்த வாரத்தின் கடைசி நாள் சனிக்கிழமை ஆறு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு திதி வளர்பிறை பிரதமை திதியும் புனர்பூச நட்சத்திரமும் சித்தயோகம் கூடிய நாள். இதுதான் இந்த வாரத்துக்கான திதி வார யோக நட்சத்திர அமைப்புகள். கும்பராசி என்பதே பொதுவாக இந்த வாரத்தை பொறுத்தளவுக்கு சுப பலன்கள் நிறைய கிடைக்கும். யோகமான வாரம்னு சொல்லலாம். எண்ணிய செயல்கள் யாவும் இனியே நிறைவேறும். மனம் விரும்பிய பல விஷயங்கள் இந்த வாரத்தில் மங்களகரமாக நிகழ்ச்சி நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. பொதுவாக பொருளாதாரத்தை பொறுத்தளவுக்கு இந்த வாரம் ஒரு நல்ல வாரமாக அமையக்கூடிய வாய்ப்பு உண்டு. தனாதிபதி நான்காம் இடத்தில் சுக்கிரன் வீட்டில் அமர்வது சுக லாபத்தை நிறைய கொடுக்கறதுக்கு யோகங்கள் உண்டு. அதே சுக்கிர பகவான் ஐந்தாம் இடத்தில் பூர்வ புண்ணியஸ்தானத்தில் உட்கார்ந்திருக்கிறது இன்னும் லாபத்தை அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. அதில் இந்த வாரத்தை பொறுத்தளவுக்கு பொருளாதாரத்தில் ஏற்றமே காண்பீர்கள். பணப்புழக்கம் அதிகரிக்கும். கொடுக்கல் வாங்கலில் நிம்மதியான தன்மையை அடைவீர்கள். கடன், வட்டி கட்டுதல், இஎம்ஐ கட்டுதல், தவணை கட்டுதல் இதெல்லாம் சரியான முறையில் நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. ஜீவனாதிபதியாகிய செவ்வாய் பகவான் ஆட்சி பெற்று அமர்ந்த காரணத்தினால தொழிலில் நல்ல நிலைகள் ஏற்படும். தொழிலில் இதுவரை இருந்த சுணக்கங்கள்லாம் மாறி லாபத்தையும் யோகத்தையும் நோக்கி செல்லக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்கும். தொழிலாளர்களால் உங்களுக்கு நல்ல பலன்கள் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. அவர்களுடைய ஒத்துழைப்பு பரிபூர்ணமாக கிடைக்கும். தொழிலில் முன்னேற்றம் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. இதெல்லாம் இந்த வாரத்தில் உங்களுக்கு திருப்தியாக நல்ல நிலைமையில் கிடைக்கிற வாய்ப்பு உண்டு. அதே போல் வியாபாரத்தில் நுணுக்கங்களும் லாபங்களும் அதிகமான வியாபாரங்கள் அடையிறதுக்கான வாய்ப்புகளும் வியாபாரத்தில் இன்னும் அதிகமான முதலீடுகள் செய்வதற்கான வாய்ப்புகளையும் இந்த வாரத்தில் ஏற்படுத்தி கொடுக்கும். அடுத்து உத்தியோகஸ்தர்களுக்கும் இந்த வாரம் திருப்திகரமான வாரம். இதுவரை இருந்து வந்த சுணக்கங்கள்லாம் மாறும். எதிர்பார்த்த பல விஷயங்கள் நன்மைகளாக அமையக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. சந்திராசமும் வேதியோ இல்லாதனால் வேலை பளு குறையும். செய்த வேலைகள் உங்களுக்கு திருப்திகரமாக அமையும். உங்களுக்கு மேல் பணிபுரியக்கூடியவர்கள் உங்களுக்கு நல்ல ஒத்துழைப்பு கொடுப்பார்கள். உங்கள் கீழ் பணிபுரியக்கூடிய தொழிலாளர்கள் உங்களுக்கு அன்பு ஆதரவும் கொடுப்பார்கள். அதனால் உத்தியோகஸ்தத்தை பொறுத்தளவுக்கு இந்த வாரம் ஒரு நல்ல வாரமாக அமையக்கூடிய வாய்ப்பு உண்டு. சுபமங்கலத்தை பொறுத்தளவுக்கு இந்த வாரம் அருமையான வாரம். ஏன்னா கடந்த வாரங்களில் மரண யோகம் நிறைய நாள் வந்தது. இந்த வாரத்தை பொறுத்தளவுக்கு சித்த யோகம் இருக்கிறது, அமிர்த யோகம் இருக்கிறது. சுப முகூர்த்த நாளாகவும் வரக்கூடிய காரணத்தினால சுபமங்கலத்தை எதிர்பார்த்து காத்திருக்கக்கூடிய கும்பராசி அன்பர்கள் அனைவருக்குமே சுப செய்திகள் கிடைக்கும். சுபமங்கலத்தை பேசலாம். உறுதி செய்வதற்கான வாய்ப்புகள் கூட கிடைக்கும். அந்த மகா யோகம் புறம் இந்த வாரத்தில் நிச்சயமாக உங்களுக்கு கிடைக்க காத்திருக்கிறது. அடுத்தபடியாக மாணவர்களுக்கு இந்த வாரம் ஒரு அருமையான வாரம். மறைந்த புதன் நிறைந்த பலனை தருவார். அதனால் கல்வியில் நல்ல யோகங்கள் கிடைக்கிற வாய்ப்பு உண்டு. பயன்படுத்தினால் லாபங்கள் நிறைய உண்டு. உடல்நிலைகளை பொறுத்தளவுக்கு இந்த வாரம் ஒரு மத்தியமான வாரம் தான். பெரிய அளவுக்கு பாதிப்பு ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் கிடையாது. யோகங்கள் உண்டு.
அடுத்து மிக முக்கியமான விஷயம், பெண்களுக்கு கணவன் மனைவி உறவு பலப்படும். அந்யோன்யமாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்கும். இதுவரை இருந்து வந்த சுணக்கங்கள்லாம் மாறும். காதலர் இருவர் கருத்தொருமித்தால் வாழ்வில் இன்பம் சிறக்கும் என்ற விதிப்படி ஏழாம் இடத்தை ஐந்தாம் இடத்தில் சுக்கிரனோடு சேர்ந்திருக்கனால அந்த சுகயோக பாவங்கள் நிச்சயமாக கிடைக்கும். தொல்லைகளெல்லாம் நீங்கும். குழந்தைகளால் யோகமும் குழந்தைக்கு யோகமும் கிடைக்கக்கூடிய ஒரு மங்களகரமான வாரம். மங்களத்தை எதிர்பார்த்து காத்துக்கூடிய பெண்களுக்கெல்லாம் சுபமங்கள யோகங்கள் நிச்சயம் கிடைக்கும். மனம் விரும்பிய மணாளன் கிடைப்பான். குழந்தை பாக்கியங்கள் கிடைக்கும். சுப யோகங்கள் நிறைய நிறைய கிடைக்க வாய்ப்பு உண்டு. தொழில் வியாபாரம் செய்யக்கூடிய பெண்களுக்கு இந்த இந்த வாரம் ஒரு புத்துணர்ச்சி தரக்கூடிய வாரமாக அமையும். செய்தொழிலில் மேன்மை அடையக்கூடிய வாய்ப்பும், இருக்கும் தொழிலை அபிவிருத்தி செய்வதற்கான வாய்ப்புகளும், தொழிலில் லாபங்கள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகளும் உண்டு. குறிப்பாக அழகுக்கலை சம்பந்தப்பட்டது, துணி ஆடை ஆபரணங்கள் சம்பந்தப்பட்டது, இதெல்லாம் வந்து நல்ல ஒரு வாய்ப்பாக இருக்கும். கலைத்துறை சார்ந்தவர்களுக்கும் இன்னும் அதிகமான லாபங்கள் கிடைப்பதற்கான வாய்ப்பு உண்டு. கும்பராசி என்பதே இந்த வாரத்தை நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் அப்படின்னு சொல்லி பார்க்குறப்ப ஏகாதசி திதி வருகிறது. அதில் பெருமாளை வழிபாடு பண்ணுங்கள். இந்த வாரத்தில் அமாவாசை திதி வருகிறது. ஆனி மாதத்து அமாவாசை மிக யோகமான அமாவாசை. அடுத்த வாரத்தில் வந்து அடுத்த மாதத்தில் வந்து ஆடி அமாவாசை வரப்போகிறது. இது ஆனி மாதத்து அமாவாசை. இந்த அமாவாசை திதியில் அவரவர் இல்லத்து இறந்த முன்னோர்களை நினைத்து வழிபாடு செய்யுங்க. திதி, தர்ப்பண வழிபாடு இவையெல்லாம் நல்ல பலனை கொடுக்குற வாய்ப்பு உண்டு. இந்த பலனை நீங்கள் முழுமையாக அடைய வேண்டுமென்றால் அமாவாசை விரதம் இருக்கிறதுக்கான வாய்ப்பு கண்டிப்பாக ஏற்படுத்திக் கொள்ளுங்கள். கணவரால் மனைவிக்கும் மனைவியால் கணவருக்கும் லாபங்கள் கிடைக்கக்கூடிய வாரமாக அமையக்கூடிய யோகம் உண்டு. அதே போல் தெய்வ பலமும் தாய் வழி தந்தை வழி உறவுகளால் கிடைக்கக்கூடிய லாபங்களும் இந்த வாரம் நிறைய கிடைக்க போகுது. இந்த வாரத்தில் மிக முக்கியமான விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, பயனுள்ள வாரமாக அமையறதுக்கான வாய்ப்பு தான் இந்த வாரத்தில் நிறைய உண்டு. பயன்படுத்திக் கொள்ளுங்கள். சுப யோகங்களை நிறைய அடையுங்கள். இனிய நல்வாழ்த்துக்கள்.